பல்லடம் தமுமுக சார்பில் இன்று 25வது உடல் அடக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சோமனூர் பகுதியில் 55 வயது மிக்க மூதாட்டி ஒருவர் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் வயது மூப்பின் காரணமாக அம்மூதாட்டி இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அம்மூதாட்டியின் உடலை பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பிரேத பரிசோதனை செய்து பின்னர் மூதாட்டியின் உடலை உறவினரிடம் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து உடலை அடக்கம் செய்ய போதிய பணம் இல்லாததால் அம்மூதாட்டியின் உறவினர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் பல்லடம் தமுமுக சார்பில் இன்று பல்லடம் நகராட்சி ஆணையாளரிடம் அனுமதி பெற்று பல்லடம் பேருந்து நிலையம் முன்பு உள்ள உயிர் நீத்தோர் ஓய்வு பூங்காவில் அம்மூதாட்டியின் உடலை பல்லடம் தமுமுக நகர தலைவர் யூசுப் பாய் முன்னிலையில் தமுமுக தன்னார்வலர்கள் அடக்கம் செய்தனர். Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் ராஜசேகர் உடன் பல்லடம் செய்தியாளர் அசோக் மற்றும் செய்தி பிரிவு. உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.